ஒரு படம் நல்லா இருக்கணும்னா எல்லா படத்தில் வர ஒரே கதை இருந்துச்சுன்னா அந்த படம் நல்லா இருக்காது. புது கதை இருக்கணும், புது டைலாக் இருக்கணும். இப்படி புதுசு புதுசாக இருக்கும்போது தான் ஒரு படம் நல்லாயிருக்கும். ஆனால் நல்லா வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாழ்க்கையில் புதுசாக எதுவும் இருக்காது. ஏன்னா நல்ல விஷயங்களை அடையணும்னு நினப்பாங்க. நல்லதை அடையணும்னா நல்லதை அடையிறதுக்காண்டி செஞ்சதே திரும்ப திரும்ப செய்யணும். இதனால் வாழ்க்கை ஃபுல்லாக ஒரே விஷயம் திரும்ப திரும்ப நடக்கும். ஒரே விஷயத்த பேசுவாங்க, ஒரே விஷயத்தையே பண்ணுவாங்க. உலகத்தில் எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்களோட வாழ்க்கையை பற்றிலாம் யோசிக்கலாம். ஆனால் யோசிக்க மாட்டாங்க. ஏன்னா மற்றவனோட வாழ்க்கையெல்லாம் முக்கியம் கிடையாது. நல்லா வாழணும்னா தன்னோட வாழ்க்கையை மட்டும்தான் கவனிக்கணும். தன்னோட வாழ்க்கையை பற்றி மட்டும் யோசிச்சு, அதுலேயும் ஒரு நாலஞ்சு விஷயத்தை பற்றி மட்டும் யோசிச்சு, இப்படி கவனிக்கிறது, யோசிக்கிறது, பண்ணுறது எல்லாமே ஒரே விஷயமாக தான் இருக்கும். ஆனால் இதே அழகாக வாழணும்னு நினைக்கிற ஒரு ஆள் இந்த மாதிரி ஏதோ நல்லதை அடையணும்னு திரும்ப திரும்ப பண்ணதே பண்ண மாட்டான். அவன் பேசும்போது கூட புதுசாக ஏதாவது பேசுவான், பண்ணுறதையும் வாழ்க்கையில் புதுசாக பண்ணுவான், புது விஷயங்களை கற்றுக்குவான், மற்றவங்கள பற்றியும் யோசிப்பான். இப்படி அழகாக வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாழ்க்கையில் சுதந்திரம் இருக்கும். ஆனால் நல்லா வாழணும்னு நினைக்கிறவங்க நாலஞ்சு விஷயம் நல்லதுன்னு நினச்சி அதுக்கு மட்டும் அடிமையாக இருப்பாங்க. அதை தாண்டி எதையும் கவனிக்க முடியாது, சிந்திக்க முடியாது, செயல்படுத்த முடியாது. அடுத்து வாழ்க்கையை அழகாக வாழணும்னா அழகாக வாழணும், அழகாக வாழ்ந்தால் நல்லாயிருக்கும், அழகாக வாழ்கிறது முக்கியம் அப்படின்லாம் நினச்சா அழகாக வாழ்ந்துட முடியாது. அழகாக வாழணும்னா சுதந்திரம் வேணும். சுதந்திரம் எப்போ கிடைக்கும்னா எதுவுமே முக்கியம் இல்லைன்றதை புரிஞ்சுக்கும் போது சுதந்திரம் கிடைக்கும். அப்போ கவனம் முக்கியன்ற விஷயத்தில் இல்லாமல் மற்ற விஷயத்தையும் கவனிக்க முடியும், வாழ்க்கையை கவனிக்க முடியும். அப்படி கவனிக்கும் போது இந்த படைப்பும் சுற்றி இருக்க சமூகமும் எப்படி உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் உதவிக்கிட்டு இருக்குன்றதை கவனிக்க முடியும். இயற்கை நம்மளுக்கு உதவுது. இதுக்கு முன்னாடி வாழ்ந்த மனிதர்கள் உழைப்புனால தான் இந்த சமூகம் வளர்ந்துருக்கு. அதனால தான் இந்த மாதிரியான தொழில்நுட்பங்கள்லாம் கிடைக்கிது. இப்படி இந்த மொத்த படைப்புமே உதவிக்கிட்டு இருக்கு. அப்போ இது எல்லாத்தையுமே கவனிக்க முடியும். இப்படி எல்லாமே நம்மளுக்கு உதவி பண்ணுதுன்னா அது மேலே நம்மளுக்கு நன்றி உணர்வு வரும். அப்போ பதிலுக்கு உதவி பண்ணணுன்ற எண்ணம் வரும். ஆனால் பல விஷயத்த முக்கியம்னு நினைக்கிறவங்களால இது எதையுமே கவனிக்க முடியாது. ஏதோ அவங்க வாழ்க்கையில் வந்த நல்லது எல்லாமே ஏதோ அவங்களா உழைச்சி உருவாக்குனதுன்னு கற்பனை பண்ணிக்குவாங்க. இந்த சமூகம் தான் உதவுதுன்றதே தெரியாது. அதை உணர முடியாது, கவனிக்க முடியாது. இதனால் அவங்களுக்கு நன்றி உணர்வே இருக்காது. அப்போ பதிலுக்கு உதவி பண்ணணும்னு தோணாது.
இதே மாதிரி தான் எதுவும் முக்கியம் இல்லைன்னு நினைக்கிறவங்களால மற்ற விஷயங்களையும் கவனிக்க முடியும். சுற்றி எல்லா மனிதர்களும் க துன்பப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க, அவங்கள கவனிக்க முடியும். தனக்குள்ளேயும் ஒருத்தன் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பேன், அவன் அவனையும் கவனிக்க முடியும். இப்படி மற்றவங்களோட துன்பத்தை கவனிக்க முடியும். அதனால் அவங்களுக்கு உதவி பண்ணணுன்ற எண்ணம் வரும். ஆனால் நல்லா வாழணும்னு நினைக்கிறவங்களால எதையுமே கவனிக்க முடியாது. மற்றவங்களோட துன்பத்தையும் தனக்குள்ளே இருக்க துன்பத்தையே கவனிக்க முடியாது. நல்லதுன்னு நினைக்கிற விஷயத்து மேலே மட்டும்தான் கவனமே இருக்கும். அடுத்து எதுவுமே முக்கியம் இல்லைன்றதை புரிஞ்சுக்கிட்டவங்களால இந்த மொத்த வாழ்க்கையுமே கவனிக்க முடியும். இந்த மொத்த வாழ்க்கையிலையுமே என்ன நடக்குதுன்னா, ஒரு விஷயம் இன்னொரு விஷயத்துக்கு உதவி பண்ணுது. எல்லா உயிர்களும் மற்ற உயிர்கள் உயிர் வாழ்கிறதுக்கு உதவி பண்ணுது. சமூகத்தில் ஒவ்வொருத்தரும் உழைச்சி மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறாங்க. இப்படி வாழ்க்கைன்றது ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணிக்கிற ஒரு அழகான விஷயந்தான். அந்த அழகை கண்ணால் பார்க்க முடியும், வாழ்க்கையை உணர முடியும். அப்போ இதை கவனிக்கும் போது எல்லாமே உதவி தான் பண்ணுது, நம்மளும் உதவி பண்ணுவோம், எல்லா விஷயங்களும் வெளிப்படுத்துகிற அழகை நம்மளும் வெளிப்படுத்துவோம் அப்படின்ற எண்ணம் வரும். இப்படி வாழ்க்கையில் எதுவும் முக்கியம் இல்லைன்றதை புரிஞ்சுக்கிட்டவனால மற்ற விஷயங்களை கவனிக்க முடியும், நன்றி உணர்வோடு இருக்க முடியும், மற்றவங்க படுற துன்பத்தை உணர முடியும், வாழ்க்கையோட அழகை உணர முடியும். இதெல்லாத்தையும் உணரும்போது தானாகவே உதவி பண்ணணும் அப்படின்ற அழகான செயல் வெளிப்படும். அதே வாழ்க்கையில் நல்லா வாழணும், வாழ்க்கையில் பல விஷயங்கள் முக்கியம்னு நினைக்கிறவன் முக்கியம்னு நினைக்கிற விஷயத்துக்கு தான் அடிமையாக இருப்பான். மற்ற எந்த விஷயத்தையும் அவனால் கவனிக்கவே முடியாது. வெறும் நல்லா வாழ்கிறது தான் முக்கியம்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. வாழ்க்கையே வாழ்கிறதே கொஞ்ச நாள் தான், கொஞ்ச நாளில் சந்தோஷமாக வாழணும்னு வேறு நினைப்பாங்க. வாழ்க்கையே கொஞ்ச நாள்னா கொஞ்ச நாளில் எதுக்கு சந்தோஷமாக வாழணும்? கொஞ்ச நாள் தானே, கஷ்டப்பட்டு கூட இருக்கலாம். அப்படி கொஞ்ச நாளில் சந்தோஷமாக வாழ்ந்து என்ன பண்ண போறீங்க? இப்படி சந்தோஷமாக வாழ்கிறது, நல்லா வாழ்கிறது இதெல்லாம் முக்கியம் தானா? வாழ்க்கைன்றதே முக்கியம் இல்லாத ஒரு வேஸ்ட்டான விஷயம் மாதிரி. ஒரு வேஸ்ட்டான பேப்பர் எடுத்துக்கோங்க, அந்த மாதிரி தான் வாழ்க்கை. அந்த வேஸ்ட்டான பேப்பரை வச்சு பெரிய நல்ல விஷயம் எதுவும் பண்ணிட முடியாது. பெரிய நல்லது அதிலிருந்து எதுவும் கிடைக்காது. வாழ்க்கையில் நல்லா வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கும் நல்ல விஷயம் பெருசாக அப்படி எதுவும் கிடைக்காது. சந்தோஷம் கிடைக்கும், பதவி, பணம், இந்த மாதிரி பல நல்ல விஷயங்கள் கிடைக்கும். ஆனால் அதெல்லாம் ஒன்றும் ரொம்ப பெரிய விஷயமா இருக்காது. உணர்ச்சி வசப்படும் போது சின்ன விஷயம் கூட பெருசாக தெரியும். எப்படி சின்ன குழந்தைங்களுக்கு சாதாரண பொம்மை கூட விளாட்றது கூட பெரிய விஷயம் மாதிரி தெரியும். அதே மாதிரி தான் வாழ்க்கையில் இருக்கிறது எல்லாமே சின்ன விஷயங்கள் தான். ஆனால் அது ஏதோ பெரிய நல்ல விஷயம் மாதிரி தெரியுது.
வாழ்க்கையை அழகாக வாழ்கிறதுக்கு இந்த மாதிரி வாழ்க்கை ரொம்ப முக்கியமானதாக, அதில் நல்ல விஷயங்கள் இருக்கிறதா இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. வேஸ்ட்டான விஷயமா இருந்தால் கூட அதில் அழகாக உருவாக்க முடியும். எப்படி ஒரு சாதாரண பேப்பர் எடுத்துக்கோங்க, அது வேஸ்ட்டான விஷயமா இருந்தால் கூட அதில் ஒரு அழகான ஓவியத்தை வரைய முடியும். அது ஒன்றும் ரொம்ப பெருசாக இருக்காது, ஆனால் அது ஒரு அழகான விஷயந்தான். நல்லா வாழணும்னு நினைக்கும் போது தான் பெரிய பெரிய நல்ல விஷயங்கள் இருக்கணும், நிறையா சந்தோஷம், நிறையா நல்ல விஷயங்கள் இருக்கணும். ஆனால் அழகாக வாழ்கிறதுக்கு இந்த மாதிரி பெரிய விஷயங்கள் இருக்கணும்னு அவசியமே கிடையாது. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அழகான செயலை வெளிப்படுத்தலாம். ரொம்பவும் அறிவோடு செயல்படணும்னு அவசியம் கிடையாது. பல பேர்த்துக்கு பெரிய நல்ல விஷயங்கள் செய்யணும்னு அவசியம் கிடையாது. வாழ்க்கையை தெளிவாக உணர முடியணும், சுதந்திரமாக இருக்கணும் இப்படின்ற அவசியமே கிடையாது. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு உதவி பண்ணலாம். டெய்லியும் உதவி பண்ணணும்னு கூட இல்லை, எப்போ வேணால் உதவி பண்ணலாம். உதவி பண்ணணும்னு கூட கிடையாது, பண்ணாமல் கூட இருக்கலாம். ஏன்னா நீங்கள் உதவி பண்ணுறது மற்றவங்க உதவி பண்ணுறது எல்லாமே ஒன்று தான். நல்லா வாழணும்னு நினைக்கிறவன் தான் ஏதோ அவன் வாழ்க்கை மற்றவங்களோட வாழ்க்கை, அவனோட செயல் மற்றவங்களோட செயல்னு பிரித்து பார்ப்பான். இப்படி கற்பனையில் வாழ்ந்துக்கிட்டு இருப்பான். ஆனால் வாழ்க்கையோட அழகு உணரும்போது நம்மெல்லாம் ஒன்றுன்றது புரிஞ்சிக்க முடியும். நம்மளோட கையினால் உதவி பண்ணுறது மற்றவனோட கையினால் உதவி பண்ணுறது இது எல்லாமே ஒன்று தான். இப்படி வாழ்க்கையே முக்கியமில்லாத ஒரு வேஸ்ட்டான விஷயந்தான். ஆனால் இதில் நல்லா வாழணும்னு முயற்சி பண்ணால் தான் அது ஒரு வேஸ்ட்டான விஷயமாகவே இருக்கும். ஏன்னா என்ன தான் முயற்சி பண்ணாலும் பெருசாக எந்த நல்ல விஷயமே இங்கே கிடைக்காது. ஆனால் அழகாக வாழணும்னு நினைக்கிறவனுக்கு இந்த வாழ்க்கை ஒரு அழகான விஷயந்தான். தன்னோட செயல்கள்னால அழகை உருவாக்க முடியும், சுற்றி நடக்கிற அழகான விஷயத்தை ரசிக்க முடியும். அடுத்து மனிதர்கள் நல்லா வாழணும்னு நினைக்கிறதுக்கு காரணமே பயத்தில் இருக்கும்போது நல்லதை நோக்கி போக சொல்லும். தோல்வியை கண்டு பயப்படும்போது வெற்றியை அடையணும் அப்படின்னு தோணும். இந்த மாதிரி சமூகத்தில் எல்லோரும் எல்லாத்த பார்த்து பயத்தில் இருக்காங்க, எதிர்காலத்தை பார்த்து பயத்தில் இருக்காங்க. அதனால தான் எல்லாமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அவமானத்தை கண்டு பயப்படுறாங்க, பெருமை வேணும்னு நினைக்கிறாங்க. இப்படி பண்ணுறது எல்லாமே வெறும் பெருமைக்காண்டி தான். நல்லா வாழணும்னு நினைக்கிறதே பெருமைக்காண்டி தான். இப்படி நல்லா வாழணும்னு நினைக்கிறதே அவங்க நல்லா இருக்கணுன்றதுக்காண்டி கிடையாது. தன்னோட சந்தோஷம், பணம், பதவி இந்த மாதிரி எல்லாத்தையும் அதிகரிக்கணும், அதிகரித்து தன்னை உயர்வான ஆளாக காமிச்சு பெருமை அடையணும், அதுக்காண்டி தான் நல்லா வாழணும்னு நினைக்கிறாங்க.
சுற்றி இருக்கிறவங்களும் நல்லா வாழ்கிறது தான் முக்கியம், நல்லா இருக்கியா அப்படின்லாம் கேட்டு ஏதோ நல்லா வாழ்கிறது தான் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான விஷயம் மாதிரி வேறு நம்ப வச்சுருக்காங்க. சுற்றி இருக்கவங்க நல்லா இருக்கியான்லாம் கேட்பாங்க. வாழ்க்கைக்கு அழகு இருக்கா, அர்த்தம் இருக்கா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்கவே மாட்டாங்க. சுற்றி இருக்கிறவனும் நல்லா வாழ தான் முயற்சி பண்ணுவான். அழகான வாழ்க்கையை வாழவோ அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழவோ முயற்சியே பண்ண மாட்டான். இதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ நல்லா வாழ்கிறது தான் முக்கியன்ற பொய்யை நம்ப ஆரம்பிக்கிறாங்க. இப்படி பொய்யை நம்பிக்கிட்டு பயம், பெருமை இது மாதிரியான உணர்ச்சிகளுக்கு அடிமையாக இருந்து ஒரு வில்லனை மாதிரியான வாழ்க்கையை வாழ்கிறாங்க. படத்தில் வில்லை உணர்ச்சிகளுக்கு அடிமையாக தான் இருப்பான், உணர்ச்சியினால் கட்டுப்படுத்தப்படுவான். ஆனால் ஹீரோ உணர்ச்சிக்கு அடிமையாக இருக்க மாட்டான். ஹீரோவுக்கு பயம் இருந்தால் அவன் வில்லன் எதிர்த்திருக்கவே மாட்டான். எதுவும் முக்கியம் இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு உணர்ச்சிக்கு அடிமையாக இல்லாமல் சுதந்திரம் அடைஞ்சும் போது ஹீரோ மாதிரியான அழகான வாழ்க்கை வாழ முடியும்.